டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த வாரம் நேயர்களுடன் மாவீரன் நெப்போலியனுடன் அவனது நெப்போலியனது வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவத்துடன் கலந்துரையாடி இருந்தேன். ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த நெப்போலியனை அவனது படை வீரர்கள் எழுப்புவதற்கு பயந்ததால் எதிரி நாட்டு படையினரால் அவன் கைது செய்யப்பட்ட சம்பவத்தை உங்களுடன் பகிர்ந்திருந்தேன். அந்த கதையின் தொடர்ச்சியாக அன்று கைது செய்யப்பட்ட அந்த நெப்போலியன் இப்பொழுது எதிரி நாட்டுக்கு கொண்டு செல்லப்படுகின்றார். அங்கே இருக்கின்ற ஒரு மிக பாதுகாப்பான சிறைச்சாலையிலே நெப்போலியன் சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார். அந்த சிறைச்சாலை ஒரு கடலுக்கு நடுவிலே சுற்றவர நீர் இருக்கின்றது. ஒரு கைதி அந்த சிறைச்சாலையிலிருந்து தப்பி சென்றால் நீண்ட தூரம் நீந்தி செல்ல முடியாது. அத்தனை எளிதாக எதிரிகள் அந்த சிறைச்சாலையை அண்மித்து விட முடியாது. ஒரு தீவிலே அமைந்துள்ள நடுக்கடலிலே இருக்கின்ற ஒரு சிறைச்சாலையிலே அவன் அடைக்கப்பட்டிருக்கின்றான். மிக பாதுகாப்பான பல ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. எந்த ஒருவரும் அந்த சிறையை விட்டு தப்பிச் செல்ல முடியாது. அத்தனை தூரம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்கின்றன. அந்த சிறைச்சாலையிலே நெப்போலியனுக்கு எந்த ஒரு விசேடமான சலுகைகளும் வழங்கப்படவில்லை. சாதாரண கைதிகள் அணிகின்ற ஆடைகளே அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. சாதாரண கைதிகளுக்கு வழங்கப்படுகின்ற உணவே அவனுக்கு வழங்கப்படுகின்றது. அவனுக்கு எந்த ஒரு வசதியும் இல்லை. ஒரு சிறைச்சாலையில் இருக்கின்ற ஒரு அறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார். அந்த அறையிலே வெறும் தரையிலே தான் படுத்து உறக்க வேண்டும். படுப்பதற்கு ஒரு தலையணையும் பாயும் வழங்கப்பட்டிருந்தது. ஒரு வெள்ளி தட்டு உணவு உண்பதற்கு வழங்கப்பட்டிருந்தது. நெப்போலியனும் இந்த சிறை வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இவ்வாறு இருக்கையிலே இந்த நெப்போலியனை பற்றி தெரிந்த ஒரு படை வீரனுக்கு இந்த நெப்போலியனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் ஏற்படுகின்றது. இவன் ஒரு மாவீரன், சந்தர்ப்பவசமாக கைது செய்யப்பட்டு விட்டான். அவனுக்கு தான் ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் ஏற்படுகிறது. அந்த எண்ணம் ஏற்பட்டதும் அந்த நெப்போலியனுக்கு அந்த படை வீரன் ஒரு சதுரங்க பலகையை கொண்டு சென்று கொடுக்கின்றார். செஸ் என்று குறிப்பிடுவார்கள். இரண்டு பேர் சேர்ந்து விளையாடுவது செஸ். இந்த செஸ் போர்ட் ஒன்றையும் அந்த செஸ் விளையாடுவதற்கான அந்த காய்களை அந்த பலகைக்குள்ளே வைத்து ஒரு பெட்டியாக மூடி இந்த படை வீரன் நெப்போலியனிடம் கொடுக்கின்றார். நெப்போலியன் ஒரு ஏளன பார்வை பார்க்கின்றான் இந்த படை வீரனை. படை வீரனுக்கு புரிந்து விட்டது, தனியாக இருக்கும் ஒருவனுக்கு இதற்காக செஸ் போர்ட் என்று தான் அவன் பார்க்கின்றான் என்பது படைவீரனுக்கு புரிந்ததும் படைவீரன் தானாகவே சொல்கின்றான், ஐயா, நீங்கள் எவ்வளவு மாவீரன் என்பது எனக்கு தெரியும். நீங்கள் தனியாகவும் இந்த சதுரங்கத்தை விளையாட முடியும். இரண்டு அணிக்கான காய்களை நீங்களே நகர்த்தி உங்களால் விளையாட முடியும். அதற்காகத்தான் நான் உங்களுக்கு ஒரு சின்ன பரிசாக இந்த செஸ் போர்ட்டை தந்திருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு அவன் சென்று விட்டான்.
நெப்போலியன் அந்த செஸ் போர்ட்டை வாங்கிய கையோடு அந்த தான் அடைக்கப்பட்டிருந்த அறையின் ஒரு மூலையிலே வீசி எறிகின்றான். அவனுக்கு ஒரு வெறுப்பாக இருக்கின்றது. இத்தனை மாவீரனாக இருந்த நான் இப்பொழுது இந்த சிறையிலே அடைபட்டிருக்கின்றேன், சாதாரண கைதிகளைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு எதற்கு செஸ் போர்ட் என்று ஒரு வெறுப்பாக இருக்கின்றது. அவன் தன்னுடைய பிந்தைய நாட்களை அந்த செஸ் போர்ட்டை தொட்டு கூட பார்க்காமத்தான் கழித்துக் கொண்டிருக்கின்றான். சாதாரண கைதி வாழ்க்கையே வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். பல வருடங்கள் உருண்டோடி விட்டது. இவனுக்கும் கொஞ்சம் வயதாகிவிட்டது. ஏதோ ஒரு எண்ணம் வந்து அந்த செஸ் போர்ட்டை ஒரு முறை எடுத்து பார்க்கலாம் என்று சொல்லி அவன் மெதுவாக அந்த செஸ் போர்ட்டை எடுத்து, அந்த செஸ் போர்ட் என்பது இப்படி மடித்து வைக்கப்பட்டிருக்கும். அதை திறந்தால் அந்த உள்ளே அதன் அந்த காய்கள் இருக்கும், நகர்த்தி விளையாட வேண்டிய காய்கள் இருக்கும். அதை எடுப்பதற்காக திறந்த போது அதற்குள்ளே ஒரு சிறிய தாளிலே ஏதோ எழுதப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்றது. அதை எடுத்து பார்க்கின்றான். அந்த தாளிலே இந்த சிறைச்சாலையை விட்டு ஒரு மனிதன் எவ்வாறு தப்பிச் செல்ல முடியும் என்கின்ற ரகசியம் எழுதப்பட்டிருந்தது. இவனுக்கு உதவி செய்ய விரும்பிய அந்த படைவீரன், நெப்போலியன் ஒரு மாவீரன், இந்த சிறைச்சாலையை விட்டு தப்பிச் செல்லும் ரகசியம் தெரிந்தால் எப்படியாவது தப்பி விடுவான், அவன் இந்த சிறைச்சாலையை விட்டு தப்பி செல்லட்டும் என்ற நோக்கத்துடன் தான் இந்த சிறைச்சாலையை விட்டு தப்பி செல்லக்கூடிய ரகசியத்தை எழுதி அந்த செஸ் போர்ட்டிலே மறைத்து வைத்து கொடுத்திருக்கின்றான். ஆனால் அன்று அந்த நெப்போலியனின் தலைக்கணமோ ஆணவமோ அல்லது கோபமோ அந்த செஸ் போர்ட்டை திறந்து பார்க்க விடாமல் செய்துவிட்டது. இப்பொழுது பல வருடங்கள் ஓடியும் விட்டது. நெப்போலியன் தன்னுடைய மீதி காலத்திலும் பல வருடத்தை அந்த சிறைச்சாலையிலே தொடர்ந்தும் கழிக்க வேண்டி ஏற்பட்டது. நேயர்களே, இந்த கதையும் கதையிருந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். அந்த படை வீரன் அந்த செஸ் போர்ட்டை கொடுத்த அந்த நாளிலே அந்த செஸ் போர்ட்டை நெப்போலியன் ஒரு தடவை திறந்து பார்த்திருப்பாராக இருந்தால் அந்த சிறைச்சாலையை விட்டு தப்பி செல்வதற்காக கொடுக்கப்பட்ட அந்த குறிப்பை வைத்து நிச்சயமாக அவன் தப்பிச் சென்றிருக்க முடியும். ஆனால் அவனது விதியோ அல்லது அவனது ஆணவமோ அன்று அந்த செஸ் போர்ட்டை அவனை திறந்து பார்க்க விடவில்லை. எனவே தொடர்ந்தும் அவன் சிறையிலே வாழ வேண்டி ஏற்பட்டது. மனிதர்களாகிய நாங்களும் சில வேளைகளிலே இப்படித்தான் எங்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தாமல் நாங்கள் அடைய வேண்டிய உயரங்களை அடையாமல் அவற்றை இழந்து விடுகின்றோம். அவ்வாறாக இல்லாமல் எங்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள் அனைத்தையும் நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.